This video is sponsored by genreviews.online. Check out genreviews.online for honest reviews. This is one of the transparency review portal and in-depth insights on products. Watch out for user experience and expert opinions. கடைசியா உங்ககிட்ட கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவது?
ஓ அப்படியா? இப்போ பாருங்க ஆட்டத்தை. உங்களுக்கு உயிரோட இருக்கணும்னு ஆசை இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கடைசி வரை வாட்ச் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இனிமே நீ இந்த ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாப்ப.
ஹே இந்து ஸ்டோரிஸ், உன்னை அடுத்த தடவை பார்த்துக்க. கையில சிக்காம போயிட.
முழு பூசணிக்காய சோற்றுல மறைச்சிட்டாங்கன்னு ஊர்ல சொல்லுவாங்களே, அந்த கதை வந்தது எப்படின்னு தெரியுமா? படித்ததில் பிடித்தது. சின்ன வயசு பையன் அவன். ஊரில் வறுமை, பசிக்கொடுமை, உண்பதற்கு ஒன்றும் இல்லை. பக்கத்து வயலில் பூசணிக்காய்கள் மட்டும் நிறைய காய்ந்து கிடந்தன. இவனுக்கு வேறு வழி இல்லை. இரவோடு இரவாக பூசணிக்காய்களை பறித்து போய் பக்கத்து ஊர் சந்தையில் திருட்டுத்தனமாக விற்று வயிறு பசியாற்றி வந்தான். அதற்கும் வந்தது வேற்று. அவனை கையும் களவுமாக சந்தையிலே பிடித்துவிட அன்று முதல் அவனை பூசணிக்காய் திருடன் என்று பட்டம் கட்டி கூப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். காலங்கள் உருண்டன. அவன் வளர்ந்து பெரியவனாகவும் பணக்காரனாகவும் ஆனபோதும் அவனது பட்டப்பெயர் மட்டும் மாறவில்லை. அவன் வீட்டை அடையாளப்படுத்துபவர்கள் கூட அந்த பூசணிக்காய் திருடன் வீடா, அதற்கு இந்த வழியாக போக வேண்டும் என்றுதான் வழிகாட்டி அனுப்பி வைப்பார்கள். இப்படி பணம் அந்தஸ்து இருந்தும் இந்த பூசணிக்காய் திருடன் பட்டம் மட்டும் மாறாது நிலைத்து இருப்பது அவனுக்கு மிகுந்த மன உளைச்சலை தந்தது. அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வந்தார். அவரிடம் சென்று தன் மனக்குமுறலை கொட்டி தீர்த்தான். சாமியார் ஒரு உபாயம் சொன்னார். அவன் வீட்டில் 6 மாதத்திற்கு தொடர்ந்து அன்னதானம் போடுமாறு சொன்னார். அவன் சோறு போடும் விஷயம் ஊர் முழுக்க பரவியது. எந்த நேரம் அவன் வீட்டுக்கு போனாலும் சோறு கிடைக்கும் என்று மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது இவர் வீட்டை விசாரிக்கும் பொழுது அந்த சோறு போடுவார்களே அவர்கள் வீடா என்று மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள்.
தற்பொழுது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்து விட்டார்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஐக்யூ லெவலை டெஸ்ட் பண்ணலாமா? நீங்கள் ரெடியா? ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ வரும். அதில் 8 வித்தியாசங்கள் கண்டுபிடிக்கணும். எல்லாரும் எத்தனை நிமிஷத்தில் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஃபோட்டோஸ் வந்தோடனே எல்லாரும் பாஸ் பண்ணிட்டு கண்டுபிடிச்சிட்டா கமெண்ட்ல உங்களுடைய ஆன்சரை பின் பண்ணுங்க. எத்தனை நிமிஷத்தில் கண்டுபிடிச்சோங்கிறதையும் ஸ்க்ரீனில் போடுங்க. நான் உங்கள் ஐக்யூ லெவலை சொல்கிறேன்.